அன்பும் பண்பும் தூய நல்லொழுக்கமும் கொண்ட அன்பு மாணவர்களுக்கு வணக்கம். எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் 8 கவிதை பேழை ஒன்றே குலம். மனிதர்களிடையே பிறப்பால் உயர்வு தாழ்வு பாராட்டுவது தவறானது. மனிதர்களுக்குள்ள பிறப்பால் இவன் பணக்காரன், இவன் ஏழை, இவன் உயர்ந்தவன், தாழ்ந்தவன் அப்படின்னு பாராட்டுவது தவறானது. குழந்தைகள் என்றால் குழந்தைகள்தான். உலக மக்கள் அனைவரும் உடன் பிறந்தாராக கருதி அன்பு காட்ட வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் நம்மவர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம அன்பு காட்டணும். பிறருக்கு ஏற்படும் பசி முதலிய துன்பங்களை தமக்கு ஏற்பட்டதாக கருதி அவற்றை போக்க முயல்வதே மனிதர்களின் சிறந்த கடமை. மற்றவங்க பசி அப்படிங்கிற துன்பங்களெல்லாம் தீர்த்து வைக்கிறது நம்ம சிறந்த கடமையாக சொல்கிறாங்க. அதுவே இறை தொண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கருத்துக்களை விளக்கும் திருமூலரோட பாடல்கள் மூலம் நம்ம அறிஞ்சிக்கலாம். திருமூலர் 63 நாயன்மார்களுள் ஒருவராகவும் 18 சித்தர்களுள் ஒருவராகவும் கருதப்படுபவர். இவர் இயற்றிய திருமந்திரம் 3000 பாடல்களை கொண்டது. எனவே இந்நூலை தமிழ் 3000 என்பர். இது 12 திருமுறைகளில் 10ஆம் திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது. திருமந்திரம் எனும் நூலிலிருந்து 2 பாடல்கள் இங்கே நாம் பாடப்பகுதியில் படிக்கப் போகிறோம். நாம் படிக்கக்கூடிய பாடப்பகுதியோட அர்த்தம், பாடலின் பொருள் என்னவென்றால், மனிதர்கள் அனைவரும் ஒரே இனத்தினர். உலகை காக்கும் இறைவனும் ஒருவனே. இக்கருத்துக்களை நன்றாக மனதில் நிறுத்துபவர்களுக்கு யமனை பற்றி அச்சம் தேவையில்லை. கூசாமல் செல்ல வேண்டிய நல்வழி இதைவிட வேறு வழி வேறு இல்லை. உலகத்து மக்களின் உள்ளத்தில் நிலை பெற்று வாழ வேண்டுமாயின் இவற்றை நினைத்து ஈடேறுங்கள். படங்கள் அமைந்த மாடங்களுடைய கோயிலில் வீற்றிருக்கும் இறைவனுக்கு ஒரு பொருளை காணிக்கையாக செலுத்தினால் அது நடமாடும் கோயிலாகிய உடம்பையுடைய அடியார்களுக்குச் சேராது. அடியார்களாகிய மக்களுக்கு கொடுப்பது கோயிலில் இருக்கும் இறைவனுக்கு சேரும் என்பதுதான் நம்ம பார்க்கக்கூடிய பாடலோட பொருள். ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நினைமின் நமநிலை நாணாமே. சென்றே புகும் கதி இல்லை நும் சித்தத்து நின்றே நிலை பெற நீர் நினைந்து உய்மினே. படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில் நடமாட கோயில் நம்பர்க்கு அங்கு ஆகா.
நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில் படமாட கோயில் பகவர்க்கு அது ஆமே. திருமூலர். இங்கு நமன் என்பது யமன், சித்தம் என்பது உள்ளம், நம்பர் அடியார், படமாட கோயில் படங்கள் அமைந்துள்ள மாடங்களையுடைய கோயில், நாணாமே கூசாமல், உய்மின் ஈடேறுங்கள், ஈயில் வழங்கினால். பாடலை இருமுறை படித்துவிட்டு பொருள்களை படிக்கும் பொழுது தெளிவாக பாடல் அமைக்கப்பட்டுள்ளதை நாம் அறியலாம். மீண்டும் அடுத்த பாடத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.